தேவேந்திர குல வேளாளர் மக்களை இழிவாக பேசிய திகாவைச் சேர்ந்த ஓவியா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். குனியமுத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்கள் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் புகார். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களை திகாவை சேர்ந்த ஓவியா என்பவர் இழிவாக பேசிய வீடியோ ஒன்று கடந்த வாரம் வெளியாகி வைரலாகியது. இதையடுத்து திகாவை சேர்ந்த ஓவியா மீது நடவடிக்கை எடுக்க கோரி கோவை மாவட்டத்தில் வசிக்கும் தேவேந்திரகுல சமூக மக்களின் சார்பாகவும் பல்வேறு அமைப்புகள் சார்பாகவும் கடந்த இருபத்தைந்தாம் தேதி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் கோவை மாநகர காவல்துறை ஆணையாளர் அலுவலகத்திலும் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் குனியமுத்தூர் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் சார்பில் ஊர் பெரியதனக்காரர்கள் ஆர் ராஜமாணிக்கம், வி த we Balathandayutham, என் சேதுபதி, சமூக தலைவர்கள் எம் ஈஸ்வரன், கே எல் ரகுவீரமணி, ஆ சக்திவேல், சமூக செயலாளர் எம் ராஜேந்திரன் மற்றும் சமூக நிர்வாகிகள், முக்கிய பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட நூற்றுக்கும் மேற்பட்டோர் குனியமுத்தூர் காவல் நிலையத்தில் கோவை மாநகர காவல்துறை துணை ஆணையாளர் சரவணகுமார் அவர்களிடம் புகார் மனு அளித்து சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தினர்.